Yürü bana mı şey yapalım

இவங்கள தான் காட்டில் இருந்தவங்க அவர்கள் அப்பொழுது பட்ட கொடுமைக்கு நான் தான் வழி கண்டறிந்தேன் அவரு பேசலாம் அவரு பேசலாம் நாயங்கள் கூட்டி வச்சுக்கிறேன்

கடைசியாக ஒரு முறை சொன்னதில் தவறு

ராதேனா படிங்க கை ஏைதா இல்ல எங்கயோ போய் கை ஏது போற சல்லாது கை நைட் எல்லா இடமே கை நாட் வெயியேன்றான் உங்களுக்கு உங்களுக்கு பெரிய நாடு அதரே டே பெரிய பெரிய நாடு மொத்தமே உங்களுக்கு அவ கை பிரச்சனை சரி தம்பி இந்த துண்டு பசங்க பண்ணுற வேலையை பார்த்தியா இப்போ பாகம்பஷ்ண புத்தகலம்னா பகையற்றியே இருக்கக்கூடாது என்பதற்காக தான் பதினெட்டு நாள் பாரத்தை நடத்தி ஆமாம் அவங்களுடைய பகையை ஒழிச்சி நன்முறையில் நிறுத்தின வந்த ஆட்சியில் வைச்சா ஆமாம் மற்றவங்க தான் இவனுங்க நிரூமிக்கிறானுங்க பார்த்து ரெண்டு பேரோட கொட்டத்தை அடக்கணும் அடக்கணும் ஆமாம் ஆ நான் என்ன தெரியுமா என்ன உருவெடுத்து வேலையை செய்து